வணக்கம். ஜே கே செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய சமசமாஜ கட்சியின் தலைவர் கலாநிதி விக்ரமபாகு கருணாரட்ன காலமானதாக அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தான் போட்டியிட உள்ளதாக ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவிப்பு. கைதியின் தாக்குதலில் காயமடைந்த இரண்டு சிறைச்சாலை அதிகாரிகள் வைத்தியசாலையில் அனுமதி. நாட்டில் மீண்டும் மருந்து தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு அறிவிப்பு. வங்கிகளில் தங்க நகைகளை அடகு வைத்தவர்கள் தொடர்பில் இலங்கை மத்திய வங்கி விசேட அறிவிப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர் அல்லாத விஜயகலாவிற்கு பத்தொன்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டமை தொடர்பில் தகவல். புதிய சமசமாஜ கட்சியின் தலைவர் கலாநிதி விக்ரமபாகு கருணாரத்ன தனது எண்பத்தி ஓராவது வயதில் காலமாகியுள்ளார். விக்ரமபாகு கருணாரத்ன இடதுசாரி அரசியலுக்காக தன் இன்னுயிரை தியாகம் செய்து மிகவும் இக்கட்டான சூழ்நிலைகளிலும் தன் கொள்கைகளுக்காக நின்று போராடிய தலைவர் என பல அரசியல்வாதிகளும் தமது இரங்கலுரையில் தெரிவித்துள்ளனர். இதேவேளை விக்ரமபாகு கருணாரத்ன தமிழர் பிரச்சினைகளில் எப்போதும் ஒரே கொள்கையை கடைபிடித்து அது தொடர்பான போராட்டங்களை முன்னின்று வகுத்தவர்களுள் ஒருவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு கருணாரத்ன ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டிருந்தார். அத்துடன் இன பிரச்சினையை தீர்க்கும் எண்ணம் கொண்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தமிழ் தேசிய பிரச்சினை தொடர்பான தீர்வில் சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்க வேண்டும் என கூறி வந்திருந்தார். தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை, காணாமற் போனவர்கள் தொடர்பான நம்பிக்கை, இராணுவ கையிருப்பில் உள்ள நிலங்களை மக்களுக்கு மீள கையளித்தல் போன்ற விடயங்களை தனது அதிகாரத்தை கொண்டு தீர்க்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் இவர் ஜனாதிபதியை வலியுறுத்தி வந்தவர் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. விக்ரமபாகு கருணாரத்ன நீண்ட காலம் சுகவீனமுற்ற நிலையில் காலமானதாக அவரது உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போவதாக ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அறிவித்துள்ளார். தனது டுவிட்டர் கணக்கின் ஊடாக இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா விடுத்துள்ளார். எழுபத்தி ஆறு வருடங்களாக எங்களை திவாலான நிலைக்கு இட்டுச் சென்ற ஒரு திறமையற்ற அரசியல் குழுவால் நாங்கள் வழி நடத்தப்பட்டோம். இலங்கை வளர வேண்டுமானால் ஊழல் ஒழிக்கப்பட வேண்டும். வருமானத்தை அதிகரிக்க நமது இயற்கை வளங்களை பயன்படுத்த வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான இலங்கையின் ஜனாதிபதி வேட்பாளராக இது எனது முறையான மற்றும் உத்தியோகபூர்வ அறிவிப்பாகும். இலங்கையை முன்னேற்றுவதற்கு என்னுடன் இணையுமாறு ஒவ்வொரு இலங்கையரையும் அழைக்கின்றேன் என ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தனது டுவிட்டர் கணக்கின் ஊடாக கோரிக்கை விடுத்துள்ளார். நாட்டில் பரீட்சைகள் நடைபெறும் காலத்தை புதுப்பிப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். பிட்டிப்பனையில் உள்ள களஞ்சிய சாலையில் பாடசாலை பாட புத்தகங்களை விநியோகிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே கல்வி அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய இவ்வாண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையை அடுத்த ஆண்டின் முதல் இரண்டு மாதங்களில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே திட்டமிட்டபடி நிறைவடைந்துள்ள கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை பெறுபேறுகள் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை உயர்தரம் மற்றும் ஏனைய பரீட்சைகளை அதற்கு முன்னர் நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளதாகவும் கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். போகம்பர சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கைதி ஒருவர் நடத்திய தாக்குதலில் காயமடைந்த இரண்டு சிறைச்சாலை அதிகாரிகள் கண்டி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கல்முனை மேல் நீதிமன்றில் இடம்பெறும் வழக்கொன்றிற்காக குறித்த சந்தேக நபர் சிறைச்சாலை அதிகாரிகளினால் மட்டக்களப்பு சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட போது இத்தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக சிறைச்சாலைகள் ஆணையாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். உடுதும்புற பகுதியில் வைத்து இத்தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் காயமடைந்த இரண்டு சிறைச்சாலை அதிகாரிகளும் உடுதும்புற ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக கண்டி தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். அரசு வைத்தியசாலைகளில் காணப்படும் எண்ணூற்று ஐம்பது அத்தியாவசிய மருந்துகளில் முன்னூற்று இருபத்தி ஒன்பது மருந்துகள் மூன்று மாதங்களுக்கு கூட போதுமானதாக இல்லை என மருத்துவ வழங்கல் துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. எண்ணூற்று ஐம்பது வகையான அத்தியாவசிய மருந்துகளில் அறுநூற்று நாற்பத்தி மூன்று மயக்க இதய நோய்கள், குழந்தை நோய்கள் மற்றும் மன நோய்களுக்கு வழங்கப்படும் மருந்துகள் பற்றாக்குறையாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவ வழங்கல் துறையின் சுகாதார தரவு அமைப்பின்படி எண்பத்தி எட்டு வகையான மருந்துகள் எந்த மருத்துவமனையிலும் இல்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. புற்றுநோயாளிகளுக்கு வழங்கப்படும் தொன்னூற்றி ஏழு வகையான தடுப்பூசிகள் மற்றும் மருந்துகளில் ஐம்பது வீதமானவை இல்லை என புற்றுநோய் வைத்தியர்கள் சுகாதார அமைச்சுக்கு அறிவித்துள்ளனர். விநியோகஸ்தர்களுக்கு நிலுவைத் தொகையை வழங்காமையினால் இவ்வாறு மருந்து தட்டுப்பாடு மீள உருவாகியுள்ளதாக சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. மருத்துவ விநியோகத்துறை மற்றும் அரச மருந்து ஒழுங்குமுறை கூட்டுத்தாபனத்திலிருந்து விநியோகஸ்தர்களுக்கு செலுத்த வேண்டிய தொகை எட்டாயிரம் மில்லியன் ரூபாய்க்கும் அதிகம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த மருந்து தட்டுப்பாடு தொடர்பில் சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தலைமையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்ற போதும் உரிய தீர்மானம் எடுக்கப்படவில்லை என அரச வைத்திய வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. வனவிலங்குகளுக்கு ஏதேனும் தீங்கு விளைவிக்கப்படும் நிலையில் ஒன்று ஒன்பது ஒன்பது இரண்டு என்னும் துரித இலக்கத்திற்கு அழைப்பினை ஏற்படுத்தி தகவல் வழங்குமாறு வன ஜீவராசிகள் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. வனவிலங்குகள் துன்புறுத்தப்படுமாயின் உடனடியாக தகவல் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வன ஜீவராசிகள் திணைக்களம் பொதுமக்களை கோரியுள்ளது. அத்துடன் சட்டவிரோத மின் கம்பிகளில் சிக்குண்டு வனவிலங்குகளும் மனிதர்களும் உயிரிழக்கும் சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதனிடையே வனவிலங்குகளுக்கு ஏற்படும் பாதிப்புகளை குறைப்பதற்கு வன ஜீவராசிகள் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகத்தின் பணிப்புரையின் பேரில் விசேட வேலை திட்டங்களும் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. வன விலங்குகள் தொடர்பில் இருபத்தி நான்கு மணி நேர துரித இலக்க சேவையான ஒன்று ஒன்பது ஒன்பது இரண்டின் ஊடாக தகவல்களை வழங்க முடியும் எனவும் வன ஜீவராசிகள் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. வங்கிகளில் தங்க நகைகளை அடகு வைத்தவர்களுக்கு நிவாரணம் வழங்க முடியாதென இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. பொருளாதார நெருக்கடி காரணமாக வங்கிகளில் அடகு வைத்துள்ள மக்களுக்கு நிவாரணம் வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. எனினும் அதற்கான வேலைத்திட்டம் எதுவும் இதுவரை தயாரிக்கப்படவில்லை என இலங்கை மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க அறிவித்துள்ளார். வங்கிகளால் உரிய நிவாரணம் வழங்கப்படுமாயின் வங்கிகளுக்கு பணம் எவ்வாறு பெற்றுக் கொடுக்கப்படும் என்பது தொடர்பில் தெளிவான முறைமை ஒன்று தயாரிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் நிவாரணம் வழங்குவதாக அறிவித்துள்ள போதிலும் அது எப்போது முதல் அமுலாகும் என ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே மத்திய வங்கியின் ஆளுநர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்நிவாரணம் வழங்குவதற்கான பணம் நிதி அமைச்சு ஊடாக வங்கிக்கு அனுப்ப வேண்டும். அது என்ன முறையில் வழங்கப்படும் என்பது எங்களுக்கு தெளிவாக தெரியாது. அது நிதியமைச்சின் அறிவிப்பு என மத்திய வங்கி ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி அல்லது அதற்கு முன்னர் உரிமம் பெற்ற வங்கிகளில் பெற்ற கடன் தொகைக்கு வருடாந்தம் பத்து வீத உச்ச எல்லைக்கு உட்பட்ட சலுகை வட்டியை திரைசேரியில் இருந்து வழங்குவதற்கு பொருத்தமான வேலை திட்டம் முன்னெடுக்கப்படும் என அரசாங்கம் அறிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மூன்று வயது குழந்தையை கொடூரமாக தாக்கிய தந்தை ஒருவர் எல்பிட்டிய போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அனுருத்தகம கரந்தனிய பிரதேசத்தில் மூன்று வயது ஆறு மாத ஆண் குழந்தை ஒன்று கொடூரமாக தாக்கப்படுவதாக எல்பிட்டிய போலீஸ் பிரிவுக்கு நேற்றிரவு கிடைக்கப்பெற்ற அவசர தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கரந்தனிய அனுருத்தகம பிரதேசத்தில் வசிக்கும் இருபத்தி நான்கு வயதுடைய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரின் இருபத்தி நான்கு வயதுடைய மனைவி தொழில் நிமித்தம் வெளிநாடு சென்றிருந்த நிலையில் சந்தேக நபரும் குழந்தையும் வீட்டில் வசித்து வந்துள்ளனர். குழந்தை கைகளை உயர்த்தி தரையில் மண்டியிட்டு சாப்பாடு கேட்டபோது குழந்தையை கடுமையான வார்த்தைகளால் திட்டி குழந்தையின் கால் ஒன்றை துவிச்சக்கர வண்டியின் முன் சக்கரத்தின் கீழ் வைத்து கொடூரமாக தந்தை தாக்கியுள்ளமை போலீஸ் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. குழந்தையை கொடூரமாக தாக்கும் காணொலிகளை வெளிநாட்டில் உள்ள தாய்க்கு சந்தேக நபர் அனுப்பி வைத்துள்ளார். இக்காணொலி சமூக வலைத்தளங்களில் பரவி வருகின்ற நிலையில் சம்பவம் குறித்த மேலதிக விசாரணைகளை எல்பிட்டிய போலீசார் முன்னெடுத்துள்ளனர். தேசபந்து தென்னக்கோன் பொலிஸ்மா அதிபராக கடமையாற்றுவதற்கு நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ள நிலையில் பதில் பொலிஸ்மா அதிபர் பதவிக்கு மூன்று பேரின் பெயர்கள் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளன. சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபர் லலித் பதிநாயக்க, சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபர் பிரியந்த வீரசூரிய மற்றும் சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபர் சஞ்சீவ தர்மரட்ன ஆகியோரின் பெயர்கள் இவ்வாறு பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தீர்மானத்திற்கு அமைய இந்த சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபர்களில் ஒருவர் பதில் பொலிஸ்மா அதிபராக நியமிக்கப்படுவார் என போலீஸ் தலைமையக தகவல்கள் வெளியாகியுள்ளன. போலீஸ் திணைக்களத்தின் சேவை மூப்பு அடிப்படையில் இரண்டாம் இடத்தை வகித்து வந்த பிரதி பொலிஸ் மா அதிபர் நிலந்த ஜெயவர்த்தனவிற்கு கடந்த வாரம் கட்டாய விடுமுறை வழங்கப்பட்டது. இதன்படி நாட்டின் போலீஸ் துறையில் சேவை மூப்பு கூடிய அதிகாரியாக மத்திய மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் லலித் பதிநாயக்க செயற்படுகின்றார். அத்துடன் சேவை மூப்பு அடிப்படையில் இரண்டாம் இடத்தை வடமத்திய மாகாணத்திற்கு பொறுப்பான பிரதி பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவும் மூன்றாம் இடத்தை சப்ரகமுவ மாகாணத்திற்கு பொறுப்பான பிரதி பொலிஸ் மா அதிபர் சஞ்சீவ தர்மரட்னவும் வகிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அபிவிருத்தி நிதியாக தலா தலா ஐந்து கோடி ரூபாய் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அல்லாத ஆளும் கட்சி அமைப்பாளரான விஜயகலா மகேஸ்வரனுக்கு பத்தொன்பது கோடி ரூபாய் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வரவு செலவு திட்டத்தில் அனுமதிக்கப்பட்ட ஐந்து கோடி ரூபாய் நிதி தற்போது ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்களான அமைச்சர் Douglas Devananda, த Siddharthan, Sritharan, M A Sumanthiran, Gajendrakumar Ponnambalam, செல்வராசா கஜேந்திரன் ஆகியோருக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினரான சி வி விக்னேஸ்வரனுக்கான நிதி இதுவரை அனுமதிக்கப்படவில்லை. இதேவேளை எட்டாவது நாடாளுமன்ற உறுப்பினரான அங்கஜன் ராமநாதனுக்கு பதினைந்து கோடி ரூபாய் அனுமதிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களுக்கான அபிவிருத்தி நிதிகளுக்கான நிதியை மாவட்ட செயலகத்திற்கு விடுவித்த நிலையில் நாட்டின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தலைவராக கொண்ட ஐக்கிய தேசிய கட்சியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் விஜயகலா மகேஸ்வரனால் சிபார்சு செய்யப்பட்ட பத்தொன்பது கோடி ரூபாய் பெறுமதியிலான திட்டங்களுக்கு விஜயகலா மகேஸ்வரனின் பரிந்துரை என குறிப்பிடப்பட்டு நிதி அனுமதி வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய எமது மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு எதிர்பாருங்கள். வணக்கம்.